சற்று முன் மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக போட்டியிட திடீர் தடை, அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிராவில் இப்போது ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான பாஜக சிவசேனா கூட்டணி அரசு நடந்து வருகிறது. அங்கு இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தலும் நடைபெற உள்ளது. அந்த வகையில் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு குறித்து பாஜக, சிவசேனா மற்றும் NCP ஆகிய கட்சிகளை உள்ளடக்கிய மகாயுதி கூட்டணி இப்போது பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளது. இதில் பாஜக 140 முதல் 150 இடங்களில் போட்டியிடலாம் என கூறப்படுகிறது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா 80 இடங்களிலும், அஜித் பவாரின் NCP 55 இடங்களிலும் போட்டியிடலாம் என கூறப்படுகிறது. கூட்டணியில் உள்ள மற்ற சிறிய கட்சிகளுக்கு 3 இடங்கள் ஒதுக்கப்படும் என தெரிய வருகிறது.
குறிப்பாக
அஜித் பவார் NCPக்கு குறைவான இடங்கள் வழங்கப்படும் என்பதால் இன்னுமே கூடுதல் இடங்களில் 160 வரை கூட பாஜக போட்டியிடலாம் என்றும் கூறப்படுகிறது. மகாராஷ்டிராவில் 288 இடங்கள் உள்ள நிலையில் அங்கு தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க 145 சீட்களில் வெல்ல வேண்டும். பாஜக 150 இடங்களில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றால் தனி பெரும்பான்மை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மகாராஷ்டிராவை பொறுத்தவரை மற்ற மாநிலங்களைப் போல இல்லாமல் அங்கே எதிர்க்கட்சிகள் மிகவும் வலுவாக இருக்கிறது. அங்கு பாஜகவுக்கு எதிராக congress, சிவசேனா, உத்தவ் தாக்கரே மற்றும் NCP Sharad Pawar கட்சிகள் இணைந்து மகா விகாஸ் அகாடி என்ற கூட்டணியை அமைத்துள்ளது. அங்கு கடந்த மே மாதம் நடந்த லோக்சபா தேர்தலில் கூட அங்குள்ள 48 MP தொகுதிகளில் 30 இடங்களை இந்த மகா விகாஸ் அகாடி கூட்டணியை கைப்பற்றியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் பாஜக கூட்டணியால் அங்கு வெறும் 17 இடங்களில் மட்டுமே வெல்ல முடிந்தது. இதனால் வரும் சட்டசபை தேர்தலில் கம்பேக் தர வேண்டும் என்ற முனைப்பில் பாஜக களமிறங்கி உள்ளது. அதேபோல் கடந்த 2019 நடந்த சட்டசபை தேர்தலில் பாஜக மற்றும் ஒருங்கிணைந்த சிவசேனா இணைந்து களமிறங்கியது. அதில் பாஜக சிவசேனா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது. இருந்தாலும் அதன் பிறகு முதல்வர் யார் என்பதில் பாஜக சிவசேனா இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கூட்டணிக்கு முடிவுக்கு வந்தது. அதன் பின்னரே சிவசேனா congress மற்றும் NCP உடன் இணைந்து மகாராஷ்டிராவில் ஆட்சியை அமைத்தனர். இதில் தாக்கரே முதல்வராக பொறுப்பேற்றார். சுமார் 2.5 ஆண்டுகள் இந்த கூட்டணியில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இருந்தது. ஆனால் 2022ஆம் ஆண்டில் சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே கலகம் செய்தார். உத்தவ் தாக்கரேவுக்கு எதிராக எம்எல்ஏக்களை திரட்டி அவர் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார். பாஜக சிவசேனா கூட்டணியில் ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக பொறுப்பேற்றார். இதனால் சிவசேனா congress NCP கூட்டணி கவிழ்ந்தது. சிவசேனா இரண்டாக பிளவுபட்ட நிலையில்தான் ஏக்நாத் ஷிண்டே அணி பாஜகவுடனும் தாக்கரே அணி காங்கிரசுடனும் இணைந்து பயணித்தது. இந்த நிலையில்தான் மகாராஷ்டிராவில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பாஜக தொடர்ந்து செயல்பட்டு வந்ததால் இந்திய தேர்தல் ஆணையம் மகாராஷ்டிரா தேர்தலில் மட்டும் பாஜக போட்டியிட தடை விதித்துள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.
ஏற்கனவே கடந்த 2 தேர்தல்களில் பாஜக தேர்தல் விதிமுறைகளை மீறி சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டு வந்ததாக சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது வந்த தேர்தலிலும் மீண்டும் அதே தவறை செய்ததால் மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக போட்டியிட தடை விதித்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.